சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேஷனை பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீ நான் என் ஸ்கூலில் ஸ்பீச் பேச போகிறேன். திருப்பியும்
அப்புறம் ரைம்ஸும் வந்து
இருக்கேன், ரெண்டு தான் இருக்கேன். ஸ்கூலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
சரி, இன்னைக்கு என்ன டே? அதையும் எல்லாருக்கும் விஷ்.
Children's day.
ஆ, ஒன்று போல் இருக்க எல்லா.
என்னை போல இருக்கவங்க எல்லாருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். பாய்.
பாய்.
இப்போ ஸ்கூலுக்கு போகிறேன்.
ஸ்கூலில் வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ஏதாச்சும் சரி, இப்போ பார்க்கலாம். பேக் சைட் போட்டுறேன் கேமரா. அவன் ஃப்ரெண்டோட இருக்கான் பாருங்கள். ப்ரோக்ராம்க்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சைடு வந்து இப்போ தான் நியூவாக பில்டிங் கட்டியிருக்காங்க. அவன் ஃப்ரெண்டோட வரான்.
என் ஃப்ரெண்டு
ம், அவனே ஹாய் இங்கே சொல்கிறா.
ஹாய். அங்கே
எல்லா குட்டீஸும் அங்கங்கே ஒரே ஒயிட் ட்ரெஸ்லேயே இருக்காங்க இன்னைக்கு ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக.
பண்ண தான்டா வரும்.
நான் அப்படியே விளாக் கண்டினியூ பண்ணலாம். ஐயா, அங்கே ஒருத்தன் சிலம்பு சுற்றிட்டே அவனை கூப்பிட்றான்டா. அங்கே அந்தா நல்லா இருக்குடா.
சில்ட்ரன்ஸ் விளாட்ற பார்க்கு, மினி பார்க்கு அப்படியே காமிக்கிறேன். ஸ்கூல் சரௌண்டிங் எல்லாம் ஸ்டடீஸ் படிச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடு அப்படியே
அங்கே சார் லாஸ்ட் வரைக்கும் அப்படியே. இந்த குட்டி அழகாக க்யூட்டாக இருக்கா, பொறுமையாக நடந்து போகிறா பயத்தில். நாலு மாதிரி இருக்குங்க எல்லாம்.
இதோட ஸ்பீச்சை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஆ, வேஷ்டி செம்மையாக இருக்கான். ஷர்ட் அடி இழுக்கிற வரேன். எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் ஸ்கூல் ஞாபகம் வரும். அதை பற்றின எதனா மெமரிஸ் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். குட்டி நேரு சார் போகிறாங்க. குட்டி நேரு எல்லாம் ப்ரேயருக்கு ரெடியாகி வராங்க. எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆலமரம் ஜித்து தான் அந்த ஆலமரத்தில் அன்னைக்கு ஊஞ்சல் விட்டு விளாண்டுட்டே இருந்தான். பசங்க வரவேற்புக்காக கோலம் போடுறாங்க. இந்த சைடு ப்ரேயருக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இங்கே வந்து கொஞ்சம் கட்டிட வேலைனால இந்த சைடு வந்து கொஞ்சம் மண்ணு கொட்டி வச்சிருக்காங்க. எல்லாம் ப்ரேயருக்கு கொஞ்சம் சைலண்டாக நிற்கிறாங்க. இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. எதுக்காக வந்து இப்போ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன்னா, ஆல்ரெடி நாங்கள் இன்ட்ரோ கொடுத்துட்டோம். இன்னைக்கு குழந்தைகள் தினம், அதனால வந்து செலிப்ரேட் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க ஸ்கூலில் சில்ட்ரன்ஸ் டேக்கு. இதை பார்க்குற குழந்தைகள் உங்களுக்கும் ஹாப்பி children's day. தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க. ஃபுல்லாக எடுக்க முடியாது, இன்ட்ரோ மட்டும் கொடுக்குறேன். இப்போ பேக் கேம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன்.
தொடர்ந்து we can validate. I shall always.
Try to be worthy of it. ஈன்ற பொழுதில் வேண்டுவோர்க்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய்.
வாய்ஸ் மட்டும் கேட்குது. செய்திகள் வந்து வாசிக்கிறாங்க, சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மட்டும்.
நடமாடும் மருத்துவ ஊர்திகள். விளையாட்டுச் செய்திகள்.
நான் படிக்கும்போதும் சேம் இதே மாதிரி தான் இருந்துச்சு.
பதிமூணாவது மகளிர் ஒரு நாள் உலகக்கோப்பை முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது.
இப்போ இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அது ஞாபகம் வருது. உங்களுக்கு என்னென்னலாம் ஞாபகம் வருதுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு கால உலக கோப்பையை Lakshadweep Low Pressure Corporation State Board continues right from sixteenth November after the
நியூஸில் வந்து இங்கிலீஷை வந்து இங்கிலீஷில் சொல்கிறாங்க இப்போது. குறுஞ்செய்தி அப்படி தானேங்க?
மலைக்கு போகும்போது சப்போஸ் எக்ஸாம்பிள் நான் நிற்கக்கூடிய இடம் வந்து ஒரு மலை, நமது சாலை வந்து மேலே இருந்து பாலத்தில் தண்ணி நிமிர்ந்து விடுகிறது.
அதுவும் பார்க்குது ப்ரேயரை. ஓகே, மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து ஒருத்தர் மேலே ஏறலாமா ஏற வேணாமான்னு எட்டி எட்டி பார்க்குறாரு. காது மட்டும் தெரியுது.
ஆனால் பின்னால் இருக்கக்கூடிய அதன் பிறகு
எட்டி பார்க்குறாரு அப்படியே ஒளிஞ்சி ஒளிஞ்சி. தலைமை ஆசிரியர்.
சார் சொல்லிட்டாரு, அதை தான் சொல்ல வந்தேன். ஏன்னா எங்களோட சுறுசுறுப்புக்கும் காரணமும் நீங்கள் தான். ஏன்னா நான் இங்கே இதெல்லாம் இங்கே சொல்கிறது ஒரு ஜோக்குக்கு தான் சொல்லுவேன். என்றைக்குமே நான் ஒரு டுவெண்ட்டிலேயே இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு ஆயிடுச்சு ஃபிஃப்டி ஒன் இயர்ஸ் ஆயிடுச்சு. பட் ஆனால் உங்கள் கூடயே இருக்கிறதுனால அந்த அந்த ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க மாதிரியே இருக்குது. ஏன்னா உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணும்போது இப்போ ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பசங்க ஒரு பன்னெண்டு வயசுனா அந்த பன்னெண்டு வயசுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாறிடுறோம். ஸோ இந்த இந்த பருவம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். ஏன்னா நான் கூட நிறைய விஷயங்கள் யோசிச்சுப்போம், பெரியவங்க தனமாக யோசிக்கிறது பெட்டரா இல்லை சிறியவர் மாதிரி யோசிக்கிறது பெட்டரா அப்படின்னம்னா, சிறியவர் மாதிரி யோசிச்சோம்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாமா, அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது.
எஸ், நான் கூட இந்த பருவத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க? ஓகே, சரி, இதோட இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா அந்த
தேசிய கீதம். எனக்கும் இதை பார்த்தோன்னே என்னோடய ஸ்கூல் லைஃப் எல்லாம் ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப மெமரிஸ் நல்லா இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்து ப்ரோக்ராம்ஸ் தான் நம்ம கண்டினியூ பண்ணலாம். பந்தெல்லாம் போட்டு வச்சுருக்காங்களா, இங்கே வந்து உட்காந்தாச்சு. மாம்ஸு நான் திரும்பி கிட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. திருவள்ளுவர் எல்லாம் இன்னும் ஊருக்கு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் தாங்க நான் சொல்லுவேன். அப்படி பார்ப்போம். ப்ரோக்ராம்க்கு வேறு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் கிட்ஸ் அங்கேயும் இங்கேயும் அப்படியே போயிட்டே இருக்காங்க. அதான் கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்தில் ஆரம்பிச்சிடுவாங்க. கண்டினியூ பண்ணலாம். அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி தெரியுது பாருங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் படிக்கும்போது பார்த்துருக்கீங்களா? அந்த ஸ்கூலில் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் கிட்டா போய் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். கிட்ஸ்லாம் அங்கே எங்கே ஓடிட்டே இருக்காங்க. ஹெல்ப்லாம் பண்ணுறேன். கிட்ட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அழகாக இருக்கும் வாட்டர் ஃபால்ஸ். ஃபிஷ்ஷு போட்டிருக்காங்க, ஆனால் தெரியுதான்னு தெரியல. தெரியுதுங்களா? அதை ஓடுது. ஜூம் பண்ணுறேன். ஒன்று ரெண்டு தான் தெரியுது ஃபிஷ்ஷு. அப்புறமா நான் கொஞ்சம் கிளியராக எடுக்கிறேன்.
ஒரு குட்டி நேரு பார்க்கலாமா? இந்த வராரு ஒரு குட்டி நேரு. கிட்ஸ் எல்லாம் வரிசையாக வருகிறாங்க. எல்லாம் குறுக்க குறுக்க போகிறாங்கடா, எடுக்க முடியல. எல்லாம் க்யூட்டாக லைனில் போயாச்சு. அன்னை திரேசா குட்டி மேம் அழகா இருக்குங்க, ஓடி வருது. ஸ்டேஜே நிரம்பிச்சு ப்ரோக்ராம்க்கு. அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். எது கை தூக்கி நிற்கிறாங்க? ஹாய், கை காட்டுறானா போகிறான். ஃபுல்லாகவே கலர்ஃபுல் ட்ரெஸ்லவே. சிங்கா? ஆ குட்டீஸில் சிங்கா? எல்லாம் கலர் கலராக இருக்காங்க. சரி, ஏஞ்சல் மா தேவதை போகிறான். ஆ க்யூட்டாக இருக்காளே அவ. எல்லாம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸில் இருக்கு. ராதையா அது? இங்கே ஒரு குட்டி தகட தகட நடந்து போடுது. ஆ ரன்னிங் ரேஸ் மாதிரி அங்கே ஸ்டாப் பண்ணுறான், திரும்பி போகிறான். இங்கே ஒரு பேபி க்யூட்டாக சிரிக்குது. சவுண்டு.
ஹையர் செகண்டரிலாம் கிடையாது. அதனால என் பொண்ணு அங்கேருந்து ஆக்ஷன் பண்ணிட்டு ஓடுறா. பாய். பார்க்க மாட்டேன். என் மகனின் மேடை பேச்சு பார்ப்போமா?
அந்த நடனத்திற்கு அழைத்து சென்ற நமது பள்ளி ஆசிரியருக்கு இந்த நேரத்தில் நாம் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடரலாம் தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். ஆதிமொழி அன்னை மொழி, மண்ணில் பிறந்த முதல் மொழி, சொற்கள் கிடக்கும் சுரங்க மொழி, நீண்ட வரலாற்று பெருமை மிக்க மொழியான எனது அன்னை தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சிவமகிழ்ச்சி. நான் ஐந்தாம் வ- படிக்கின்றேன். மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் அன்பான ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் எனது அண்மை அ- அருமை நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம். நமது இந்திய நாட்டில் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாளில் இருந்து சுமார் பதினேழு ஆண்டுகள் இந்தியாவின் பிரதமராக இருந்தவர். நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடி ஒன்பது முறை சிறை சென்றவர். தனது வாழ்நாளில் ஒன்பது ஆண்டுகளை சிறையிலே கழித்தவர். குழந்தைகள் மீது மிகுந்த அன்பும் காச பாசமும் கொண்டவர். அதனால் தான் அவர் பிறந்த நாளான நவம்பர் பதினாலை குழந்தைகள் தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்த சிறப்பான நாளில் நம் அனைவரும் அனைவரும் நம் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று.
பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்று நாம் வாழும் உலகம் மிகவும் அழகானது. ஆனால் அதில் பல சிறப்புகளும் சில ஆபத்துகளும் கலந்திருக்கிறது. நம்மை சுற்றியுள்ள நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. இதனை எதிர்கொண்டுதான் நாம் வளர வேண்டும். அப்படியானால் ஒரு நல்ல குடிமகனாக நாம் எப்படி வளர்வது என்ற சில விஷயங்களை பற்றி நான் பேச விரும்புகிறேன். படிப்பின் அவசியம். நண்பர்களே, நமக்கு கிடைக்கும் மிகப்பெரிய செல்வம் கல்வி. படிப்பு என்பது மதிப்பெண்களுக்காக மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ள உலகத்தை புரிந்து கொள்ளவும் நல்லதை கெட்டதை அறியவும் நம்மளை பாதுகாத்துக் கொள்ளவும் படிப்பு அவசியம். படிப்பு நம்மை அறிவுள்ளவனாக மாற்றுகிறது. படிப்பு தான் நமக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்து தர போகிறது. அறி அறிவுதான் நமக்கு கிடைக்கும் நிரந்தர பாதுகாப்பு. எனவே தினமும் பள்ளிக்கு சென்று ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதை கவனமாக கேட்டு படித்து படி நமக்கு மட்டுமின்றி நம் தேசத்தின் வளர்ச்சியில் நமது பங்களிப்பு இருக்கும்படி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். சேற்றை விரித்து பறக்கும் சிட்டுக்குருவிகளே, துள்ளி திரியும் பட்டாம்பூச்சிகளே, இதோ சிம்மாசனத்தின் சொந்தக்காரங்களே, இதோ மீண்டும் மலர்ந்து விட்டது உங்களுக்கான குழந்தை தினம். கள்ளமில்லா சிரிப்பிலே நெஞ்சத்தை நெகிழ வைக்கும் செல்ல குழந்தைகளை அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வேறு மொழி அல்ல, அது எங்கள் உயிர், அது எங்கள் அடையாளம். நன்றி, வணக்கம்.
L K boys and girls.
எல்லாம் கிளாஸ்லாம் போட்டிருக்காங்க. இந்த அழகான குட்டீஸ் என்ன பாட்டு ஆடுறாங்கன்னா, ரா ரா ராமையா அந்த சாங் ஆடுறாங்க. வாங்க பார்ப்போம்.
கிளம்பிட்டார் ஐயா, கிளம்பிட்டார் ஐயா. Super, nice, very good. நம்ம எல்லாம் உற்சாகப்படுத்துறது, குழந்தைகளை உற்சாகப்படுத்துவோம்.
ஒயிலாட்டம் டான்ஸ்.
அருமை அருமை. மானாட மயிலாட என்பன போல் மாணவிகளாட, அவர்களோடு சேர்ந்து நமது கால்களும் தாமாட அழகான ஆட்டம். குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். நடனத்தை தொடர்ந்து standard, second standard, third standard, fourth and fifth standard students.
Fancy dress competition. ஒவ்வொரு ஸ்டேட்டோட ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அப்படியே ஒன்று ஒன்றா பாருங்கள். ஏன்னா மியூசிக் போட முடியாதே, அதனால் நான் வந்து நம்ம யூடியூப் மியூசிக்கே வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அவங்க ஒரு குட்டி அப்துல் கலாம் தான்.
அருமை அருமையான நிகழ்ச்சி.
அப்துல் கலாம்
வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நமது இந்திய திருநாட்டின் பண்பாடு, கலாச்சாரம், மத நல்லிணக்கம் மற்றும் சமத்துவம் குறித்த அருமையான விழிப்புணர்வை நடத்தி காட்டிய உடை அலங்காரத்தோடு வந்த மாணவ மாணவிகளுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த ஓரத்தில் சொல்கிறேனா, அப்துல் கலாம் சார். Boys dance.
நடனமாடிய குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள்.
நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி அழகாக பண்ணுறாங்க. டீச்சர்ஸ்க்கும் thanks. நல்லா song selection and music selection, especially thanks to Miss Deepa miss and all the primary teachers.
Jithu சாங்ஸுக்கு சியில் இருக்கிறது தான் ஜித்து. தெரியுறானா சிவமகிழ்ஜித் C one.
Second, third, fourth, fifth standard students.
Bring your bat and bring your ball, b, b. Bring your bat and bring your ball to the park to play. Go. We are clicking castanuts. We are clicking castanuts.
C.
Clicking castanuts. We are clicking castanuts. Go, go. D. See me play on my drum, playing drums, lots of fun. See me play upon my drums. Uh, eggs in the pan, uh, uh, uh. Eggs in the pan, uh, uh, uh. Eggs in the pan, uh, uh, uh. Crack me egg like this. Uh, oof. My friend. Go. The water goes down the drain. The water goes down the drain. The water goes down the drain. G, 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 g. I like to hop, hop, hop up and down. I like to hop, hop, hop all around. I like to hop, hop, hop. I'm singing all the way. Over the
ஐவகை நிலங்களை பற்றி ஒரு நடனம்.
இந்த நடனம் மாவட்ட அளவிலான கலைத்திருவிழா போட்டிக்கு தகுதி பெறும் நிலையிலிருந்த சோழவரம் வட்டார அளவிலான போட்டியில் நமது பள்ளி மாணவிகள் நட- நட- நடத்திய நடனம் இது. அவர்களை தொடர்ந்து.
தமிழர்கள் காலம் காலமா இயற்கை வணங்குபவர்கள்.
வில்லுப்பாட்டு.
நாங்களும் தமிழர்கள் தானே, நாங்களும் வணங்குவோம். அதவனே பகலவனே அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, வில்லிசையாலும் புகழ் செய்பவா வந்தருள்வாய் கலை மகளே தந்தனத்தோமே.
ப்ரோக்ராம்லாம் பார்த்துருப்பீங்க, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இன்னும் நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்ப வேண்டியதான்.
என் ஃப்ரெண்ட் நானும் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸும் எல்லோரும் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
அவ்வளோதான். அதே மாதிரி நாங்கள் போகிறது வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் ரீப்ளே பண்ணுங்கள்,
இல்லை கொஞ்சம் பண்ணுறீங்க அதே மாதிரி. ஓகே, நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
எனக்கு ரீப்ளே பண்ணுங்கள், நான் உல நல்லா பண்ணுறேனான்ட்டு.
ம் வேண்டாம்.
பாய்.
பாய்.